நம்ம ரெகுலராக பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் முனியப்பன் இங்கே ஒரு காணோம் இந்த இருக்காரு. திண்டுக்கல் முனியப்பனோட பட்டி தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்காங்க, விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன பதிவில் பார்த்துருவோம். இது வந்து திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கிற அருமையான சந்தை. இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்காங்க, என்ன விலை போகுது பார்த்துடலாம். திங்கட்கிழமை காலையில 5 மணிலிருந்து சந்தை ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி மட்டும் சந்தை நடைபெறும். ஓகே, அப்படியே பதிவுகள் பார்க்குற நண்பர்கள் மறக்காம ஃபேஸ்புக்காக இருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க, யூடியூப்பாக இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, ஃபேஸ்புக்காக இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்பாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து நம்ம குன்னத்தூர் சந்தையில குட்டிகள் எத்தனை கொண்டாந்தீங்க, விற்பனையெல்லாம் எப்படி போகுது?
நான் ஒரு 40 30 கொண்டு வந்தேண்ணா. விற்பனை கொஞ்சம் மந்தமாக தான் போயிட்டுருக்கு.
விற்பனை கொஞ்சம் மந்தம் தான்.
ஆமாம்.
சரி, ஓகே. அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க, எங்கிருந்து வர்றீங்க, உங்க பேரு?
திண்டுக்கல் அய்யலூர் கொம்பேரிப்பட்டிலேருந்து வர்றேன்.
கும்பேரிப்பட்டி.
கொம்பேரிப்பட்டி.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
ஆனால் திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டிண்ணா, புதன்கிழமை வீட்டில் தானே இருப்பேன், வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்ண்ணா, வெள்ளிக்கிழமை காலையில் பாளையம்ண்ணா, கரூர் பக்கம் பாளையம், வெள்ளிக்கிழமை ஈவினிங் 4 மணிக்கு மேலே முத்தூர், வெள்ளகோயில் பக்கம் முத்தூர்.
பாளையம், வெள்ளகோயில் பக்கம் முத்தூர், நரிக்கல்பட்டி,
ஆமாம். சனிக்கிழமை நரிக்கல்பட்டிண்ணா, ஞாயிற்றுக்கிழமை பரமத்திவேலூர்ண்ணா.
பரமத்தி வேலூர், இந்த குன்னத்தூர் வந்துடுறீங்க.
ஆமாம். திங்கக்கிழமை இங்கே குன்னத்தூர் வந்து.
இந்தந்த சந்தைகளுக்கெல்லாம் போறீங்க. இப்ப நம்ம பதிவுகள் பார்த்துட்டு கான்டாக்ட் பண்றவங்க எப்படி குட்டி வாங்கிக்கலாம்?
ஆமாம், மேய்ச்சல் தரத்துலேயும் வாங்கிக்கலாம், பால் தரத்துலேயும் வாங்கிக்கலாம்ண்ணா.
இல்ல எப்படி நேர்ல வந்து பார்த்து வாங்கிக்கலாமா?
நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம்னா ஃபோன் பண்ணி அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா அங்கங்கே பக்கத்தில் உள்ள சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
அந்த சந்தைகளுக்கு கூட வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கைவசம் இருக்கு?
ஆனால் 30 குட்டி கொண்டு வந்தேண்ணா. ஒரு 20 சேல்ஸ் ஆயிடுச்சு, ஒரு 20 குட்டி இருக்குண்ணா.
20 குட்டி தான் கைவசம் இருக்கு. சரி, ஓகே. அப்படியே பாத்துடலாங்களா என்ன ரேட் வருதுன்னு?
ஆ, பார்த்துடலாம்ண்ணா.
ஃபோன் நம்பர் சொல்லிருங்க.
90 92 110 728ண்ணா.
90 92 110 728 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம். கரெக்ட். இன்னொரு நம்பர் இருக்கு.
சரி, அப்படியே இன்னொரு நம்பர் இருக்கா சொல்லுங்க.
ஆமாம், 97 51 97 47 92ண்ணா.
97 51 97 47 92 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
92. ஆமாம், கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா.
சரி, இன்னைக்கு நம்ம கிட்ட என்ன விலையில இருந்து ஆட்டுக்குட்டிகள் ஸ்டார்ட் ஆகுது?
அண்ணா 1700 ரூபாயில் ஸ்டார்டிங் ஆகுண்ணா.
1700 ரூபாயில இருந்து.
ஆமாண்ணா.
அப்படியே இந்த 1700 ரூபாய் குட்டியில இருந்து பாத்துடலாங்களா?
என்ன காட்டுறேண்ணா.
ஃபர்ஸ்ட் இது 1700. இது ஒண்ணு.
ஒரு 15 நாள் குட்டிண்ணா.
5 நாள் குட்டி.
ஆமாண்ணா.
கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
மூட்டு குட்டிண்ணா.
மூட்டு குட்டி.
ஆமாம் ஆமாண்ணா.
இது 1700 ரூபா. இந்த 5 நாள் குட்டி வாங்குறேன்னு ஒரு கூட்டம் இருக்கு, வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆ, இருக்காங்கண்ணா. வாங்கிட்டு தானே இருக்காங்க.
சரி சரி. இது குட்டி 5 நாள் ஆச்சு.
ஆமாண்ணா.
இப்போ என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது 1700 ரூபா சொன்னேண்ணா.
1700 ரூபா சொன்னா 1500 ரூபாய்க்கு தானே கேட்பாங்க.
ஆமாண்ணா.
1500 கொடுத்துருவீங்க.
1500 கொடுத்துடலாம்ண்ணா.
சரி சரி.
ஆ
சரி, ஓகேம்மா. அப்படியே அடுத்து பாத்துடலாம். செம்பரி வந்து ஜோடியை கொண்டாந்துருக்கீங்க.
நான் கொண்டு வந்திருக்கேண்ணா.
அது ரெண்டையும் எடுங்க.
இந்த ரெண்டு கண்கருப்பா?
ஆமாண்ணா, கண்கருப்பு.
அதை எடுங்க. ரெண்டு கண்கருப்பு குட்டி. என்ன ரேட்டுமா வருது குட்டி?
அண்ணா, இது ரெண்டு 6500 சொன்னேண்ணா.
6500.
ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டி?
அண்ணா 20 நாள் குட்டிண்ணா.
20 நாளான குட்டி.
ஆமாம்.
எப்படி சண்டை கடாய்க்கு ஆகுமா?
சண்டை கடாய் தாண்ணா.
சண்டை கடாயே தான்.
ஆமாம்.
20 நாள் ஆன பால் குட்டி என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஆமாண்ணா. அண்ணா 6 ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்ண்ணா.
6000 ரூபாய்னா முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. இது வந்து இப்ப பால் குட்டிகள் வாங்கிட்டு போறவங்க எப்படி மெயின்டைன் பண்றது, அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆனால் பால் கரெக்டாக 100 ml 100 ml தான் கொடுக்கணும். எக்ஸ்ட்ராவும் கொடுக்கக்கூடாது, கம்மியாகவும் கொடுக்கக்கூடாது.
ஆ
பாலை காய வச்சு ஊற்றக்கூடாது, பச்சை பாலை தான் ஊற்றணும். சில பேர் காய வச்சு ஊற்றுவாங்க. என்னன்னா இல்லை அங்கே பாருங்க, இல்லை அங்கே கொடுக்குறாங்க.
ஆ அதுக்குள்ள இல்லை அவங்களும் தான். சரி, ஓகே.
ம்.
குழந்தை மாதிரி பக்குவமா பாத்துக்குவோம் ஒரு 3 மாசம் மட்டும்.
குழந்த மாதிரி பார்க்கணும். ஆமாம், அது ஆட்டோமேட்டிக்காக வாங்கி ஆகிடும்.
சரி சரி, அதுக்கப்புறம் அதுவே ஆட்டோமேட்டிக்கா வளர்ந்து. சரி, ஓகேம்மா. அப்படியே அடுத்து பார்க்கலாம்.
கிடா குட்டி இருக்குண்ணா.
உள்ள வியாபாரம் பேசுறதுக்கு வந்திருக்காங்க,
பெரிய குட்டி ஒன்றும் இங்கே இருக்கு பாருங்க. 3 ரூபா சொன்னா எவ்வளோ தரீங்க?
பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குட்டி நெட்டு நீள கால் ஊக்கம், வாயில நல்லா சாப்பிடு, பால் நல்லா குடிக்க செக் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், கிடை தான். ம், கிடை தான்.
அப்படிதான்
பால் இன்னும் காட்டல, 10 மணிக்கு மேலே தான் காட்டு. 3 ரூபா கொடுங்க. ஆ, இந்த கலரை எடுத்துக்கங்க. இந்த கலர் இருக்கு எடுத்தாரேன். ஏன் கலருக்கு என்னென்ன இல்லைன்னா சொல்றேன், கலர் வேணுமா எடுத்தாரேன். இந்தாங்க கலர் எடுத்தாரு. இந்தாங்க 3 ரூபா விடுங்க, 3 ரூபா விடுங்க. கலரா இருக்குல்ல, அது 3500 சொன்னேனே. 2.5 ஆகாது.
உள்ள கிளம்பிட்டாங்க.
எவ்வளவு? 2.5. 2.5 ஆகுது. 3 ரூபாய் கொடுப்பீங்களா? இல்ல, 2500 ரூபாய்க்கு ஆகாது.
கேமரா பிளிங்க் ஆகுதாங்க.
இல்ல அப்படி அதனால ஒண்ணும் இல்ல அண்ணா. 2700 ரூபா கொடுப்பீங்களா?
தமிழ்ல சொல்லுங்க.
முடிவா வாங்குற ரேட்டு 2700 ரூபா கொடுங்க, கொண்டு போங்க. சரி, அதுக்கு மேல கூட உள்ள கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்ல. வித்துதான் இல்லைன்னு சொல்லல. ஏன் இங்க விற்கலாம், இன்னொரு சந்தைக்கு விற்க முடியாம போகுது.
லைவ் லைவ் அப்படிதான்
லைவ் அப்படிதான் வருமா நண்பா? நேரடி ஒளிபரப்பு அப்படிதான் இருக்குங்களாமா?
2700 கொடுங்க.
நாம நண்பர்
2700 ஆகுமா ஆகாதா உங்களுக்கு?
கேள்வி இல்லனே, நேரடி
இல்ல பிரியம் இல்ல.
நேரடி ஒளிபரப்பு
2700 2500 ஆகாது.
நேரடி
நேரடி. சரி, அதான்
ஆமா, 2700 கொடுங்க.
நேரடி
லைவ் இப்படி சொல்லிட்டு போயிடலாமா?
இல்ல இல்ல, ஒரு 200 ரூபா கொடுங்க.
நேரலை நேரலை.
நேரல இல்ல.
இல்ல இல்ல, ஒரு 200 ரூபா கொடுங்க.
பாத்தீங்கன்னா சூப்பரா சொல்லியிருக்காரு. எனக்கும் இந்த டவுட் இருந்தது.
இல்ல இல்ல, ஆகாது. இந்த குட்டியா 2.5 கேக்குறாரு.
கீழே பாத்தீங்கன்னா
எப்படியோ வேலை முடிச்சிட்டாங்க. இத்தனை நேரம் பேசி
அட 200 தான் கேக்குறேன்.
ஐயா என்ன
என்னாச்சு?
200.
சண்டை போட்டு முடிச்சு போட்டாங்களா?
சண்டை ஓட்டு 2.5 கேட்டுக்கு வாங்கிட்டு போறாங்க.
சரி, அந்த குட்டி நீங்க குட்டி கொடுத்ததா?
ஆமா ஆமா.
அந்த ரெண்டு குட்டி எடுங்க வாங்க. அது எந்த ஊர்ல இருந்து வந்திருக்காங்க?
கோயம்புத்தூர்லேருந்து வர்றேன். வீடியோ பார்த்து தான் வந்திருக்கேன்.
ரெண்டு ரெண்டு கொடியாட்டு குட்டியா?
வீடியோ பார்த்து
ஆமாம், ரெண்டு கொடி ஆடுச்சு.
ரெண்டு கொடியாடு.
ரெண்டு
ஐயா அப்படியே புகத்தாலையெல்லாம் தெரியுது, அந்த போங்க. நல்லா நம்ம எடுக்கும் போது முன்னாடி முன்னாடி வருவாங்க.
ம்.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க குட்டி?
அண்ணா 6500 சொல்லி 5.5 முடிச்சிருக்கேண்ணா.
5500க்கு.
ஆமாம்
சரி ஓகே. ரெண்டு குட்டியும் சேர்ந்து பையன் ஒன்று பிள்ளை ஒண்ணா?
ஆமாம், ரெண்டு குட்டி, பையன் ஒன்று புள்ள ஒன்று. ஆமாம்
சரி ஓகே. சரிம்மா.
அது ரெண்டுமே கொடியாடா?
ஆமாம்
ரெண்டு கொடி.
ரெண்டுமே கிடாயா ஜோடி?
ஆமாம், கிடா ஒன்று புள்ள ஒன்று.
சரி சரி ஓகே.
ஆமாம், ஒரு ஜோடி.
அவங்க
ஆ இந்தாங்க.
ஹாய் ப்ரோ அப்படின்னு
பாய் ப்ரோ.
ஹாய் ஹாய் ப்ரோ போட்டுருக்காரு. பாய் இங்கிலீஷ் தெரியாது, முடிஞ்ச அளவுக்கு தமிழ்ல போடுங்க நண்பரே.
அடுத்து அப்புறம்
அதே மாதிரி ஒரு லைக் போடுங்க.
அண்ணா இது மதுரை குட்டி.
இந்த குட்டி மதுரை குட்டி, மருத குட்டிம்பாங்க.
மதுரை குட்டி. ஆமாம் ஆமாம்.
இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது 3 ரூபா வருதுண்ணா.
3000 ரூபா. எத்தனை நாளான குட்டி?
ஆமாம் ஃபுல்லாக. அண்ணா ஒரு மாதம் குட்டிண்ணா.
ஒரு மாசமான பிறவு குட்டி.
ஆமாம், பரவ குட்டி.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
அண்ணா 2500 கொடுத்துடலாம்ண்ணா.
2500 ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
இதுலயே கிடா குட்டி வாங்கினா என்ன ரேட்டு வரும்?
அண்ணா 4 ரூபா வரும்ண்ணா அதில்.
4000 ரூபா வரும்.
ஆமாம், இதில் மதுரை குட்டி எடுத்துட்டாலே ரேராக தானே கிடைக்குது.
வேற தான் கிடைக்குது.
ஆமாம்.
கிடா கொண்டாந்தீங்களா இன்னைக்கு?
அண்ணா கொண்டு வந்து சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா.
தூக்கிட்டாங்களா?
ஆமாம்.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து.
ம்.
என்ன விலைக்கு எடுத்தீங்க?
எதுண்ணா?
அது என்ன விலைக்கு கொடுத்தீங்க? சாரி, என்ன விலைக்கு கொடுத்தீங்க?
அது 3700 ரூபாய்க்கு கொடுத்தண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க அது?
அது ஒரு மாதம் குட்டி தாண்ணா.
அப்படிங்க செங்கண்ணி ஒன்று இருக்க மாட்டிருக்கு, அதை தூக்குங்க.
ம் ஆமாம்
செங்கண்ணி கடா குட்டியா?
ஆமாண்ணா. ஆமாங்க, வெளிலப்பா புள்ள.
புள்ள புள்ள.
ஆமாம்.
சரி சரி. இது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது 1.5 மாதம் குட்டிண்ணா.
சேல்ஸ் ஆயிடுச்சா? கயிறுலாம் போட்டு வச்சிருக்கீங்க.
ஆனால் சேல்ஸ் ஆகலைண்ணா, ரொம்ப போட்டிருக்கேன்.
சரி சரி. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா 3500 சொல்கிறேண்ணா. 3200 ரூபாய்க்கு கொண்டு பண்ணிக்கலாம்ண்ணா.
3200 ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
Okay okay. இந்த மாதிரி குட்டி எவ்வளோ கொண்டு வந்தீங்க இந்த வாரம்? செங்கண்ணி இந்த மாதிரி.
ஆனால் செங்கனி ரெண்டு தானே கொண்டு வந்தேன். ஒன்று சேல்ஸ் ஆயிடுச்சு.
வேற கலர்ல கொண்டு வந்தீங்களா?
இல்லை பால் கண்ணி ஒன்று கொண்டு வந்தேன்.
பால் கண்ணி கொண்டு வந்தாலும் அதெல்லாம் போயிருச்சு.
ஆமாம், அதான் இதில் கொடுத்தாச்சுண்ணா.
சரி, இது எத்தனை மாசம் குட்டிங்க?
ஆனால் 1.5 மாதம் குட்டிண்ணா.
இது மேய்ச்சலுக்கு போயிருச்சுங்களா?
ஆனால் மேய்ச்சல் கடிக்கும்னா இருந்தாலும் கொஞ்சம் பால் காட்டணும்னா ஒரு 10 நாள் காட்டணும்ண்ணா.
நான் பால் காட்ட வேண்டியதில்லை. ஓ, 10 நாளைக்கு பால் காட்டணும்.
ஆமாண்ணா
ஓகே ஓகே.
சரி ஓகே. இது வந்து பிறவு குட்டி. நீங்க இதுலயே
ஆமாண்ணா.
செந்தில் நீங்க
வந்து கெடா குட்டி வாங்கினா என்ன ரேட்டு வரும்?
அண்ணா கெடா குட்டினா 3500 ரூபாய்க்கு மேலே தான், 4 ரூபாய்க்கு மேலே போடணும்ண்ணா.
4 ரூபாய்க்கு மேல வரும்.
ஆமாண்ணா.
சரி சரி. இது வந்து தலை கடிக்கும் இருந்தாலும் பால் போடணும்.
ஆ தலை கடிக்கணும், ஏதோ ஒரு 10 நாள் பால் போடணும்ண்ணா.
பால் போட்டு பக்குவமா பாத்துக்கிட்டா தான் குட்டி கொஞ்சம் க்ரோத் ஆகும்.
ஆமாம், கொஞ்சம் போட்டால் தான் பார்க்கணும். ஆமாம் ஆமாம்
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து எடுத்துடலாம்.
இதுல கார்த்திகா
இதே கொடியாட்டு குட்டியா?
ஆமாம் கொடியாண்ணா.
இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது 3 ரூபா சொன்னேண்ணா.
3000 ரூபா. இது வந்து கெடா குட்டி.
ஆமாம், கெடாய். ஆமாம், பையன்.
எத்தனை நாளான கெடா குட்டி?
அண்ணா ஒரு 20 நாள் குட்டி தாண்ணா.
20 நாள் தான் இருக்கும்.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டுமா சொல்றீங்க?
அண்ணா 3 ரூபா சொன்னேண்ணா.
3000 ரூபா ஃபைனல்.
2700 பண்ணி ஃபைனல் ஆகும்ண்ணா.
ரெண்டு 700னா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
இதுல கெடாய் ஒன்று பிறகு ஒன்று ஜோடியா வாங்கினா
அண்ணா 6 ரூபா சொல்லி 5500 கொடுத்துடலாம்ண்ணா.
5500னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாம், ஃபைனல்.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து
அந்த செவலை குட்டி எடுக்கணீங்கன்னா?
இது நாட்டு விளையாடு. ம் ம் செவலை.
அந்த நாட்டு வெள்ளாடு, நாட்டு வெள்ளாடுலயே செவலை குட்டி.
ஆமாம்.
ஓகே, எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா 1.5 மாதம் குட்டிண்ணா.
1.5 மாசம் குட்டி. மேய்ச்சலுக்கு போயிருச்சு.
ஆமாம், மேய்ச்சல் போகும்ண்ணா.
சரி, என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா 3 ரூபா சொல்லுண்ணா.
3 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்.
இன்னைக்கு நாட்டு வெள்ளாடு என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குண்ணா?
ஆனால் நாட்டு விளையாடு நம்ம குட்டியை போல் போயிட்டு இருக்குண்ணா. ஒரு குட்டிக்கு ஒரு ரேட் இருக்குண்ணா.
ஒரு மாசம் குட்டி என்ன ரேட்டு வருதுங்க?
ஒரு மாதம் குட்டி எடுத்து நம்ம 2500 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குண்ணா.
சரி, அப்புறம் அந்த 10 நாள் 20 நாள் குட்டியில என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு?
2 ரூபா 2 ரூபா அந்த பட்ஜெட்டில் போயிட்டு இருக்குண்ணா.
2 ரூபா அந்த ரேட். சரி, இந்த குட்டி என்ன ரேட்டு ஃபைனலா
அண்ணா 3 அண்ணா 2700 பண்ணிக்கலாம்ண்ணா.
2700 பண்ணிக்கலாம். அது கம்மி ஆகாது.
ஆமாண்ணா, அது கம்மியாகாதுண்ணா.
ஓகே.
இது கிடா குட்டியா?
ஆ புள்ள.
புள்ள. இதுலயே பையன் வாங்கினா 3500.
ஆமாம். ஆ 3500 வரும்ண்ணா.
ஜோடியா வாங்குற மாதிரி இருந்தா
ஜோடியா 5.5க்கு கொடுத்துடலாம்ண்ணா.
கார்த்தி
5500 வரும்.
ஆமாம்.
சரி ஓகே, அப்படியே அடுத்து
ம்
ஏயா நீ கம்முட்ரி கார்த்தி.
ரெண்டு சேலங்கருப்பு.
ஆமாம்
இது ரெண்டுமே எத்தனை நாளான குட்டிமா?
அண்ணா, ஒரு 20 நாள்லேருந்து 25 நாள் குட்டிண்ணா.
20 நாள் டு 25 நாள் ஆன குட்டி.
ஆமாம்.
என்ன ரேட்டுமா வருது?
ரெண்டு 6 ரூபா சொன்னேண்ணா.
6000 ரூபா சொல்றீங்க.
ஆமாம்.
ரெண்டுமே கிடாய், அதாவது பையன்.
பையன். ஆமாம், ரெண்டுமே பையன். ஆமாம்
இது கிடாய் ஒன்று பிற ஒன்று ஜோடியா வாங்குற மாதிரி இருந்தா 5 ரூபா வரும்.
அண்ணா, 5 ரூபா வரும்ண்ணா. ஆமாம்
சரி, இது வந்து எத்தனை நாளான குட்டி நீங்க?
அண்ணா, ஒரு 20 நாள் 25 நாள் குட்டிண்ணா.
25 நாள் குட்டி.
ஆமாம் அண்ணா, 5 ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஆமாம்.
5500னா கொடுக்கலாம். சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து.
இங்க ஒரு கருப்பு குட்டி இருக்க மாட்டேங்க, அதை எடுங்க.
இந்த இருக்கு.
அது ரெண்டு ஜோடியா?
ஆமாம், இது ரெண்டு ஒரே ஆட்டு குட்டிண்ணா.
ஒரே ஆட்டு குட்டிங்க எடுங்க.
ஆமாம்
இது மட்டும் ஒரு வாய்ப்பு இல்லைங்கிறாங்க.
ஆமாம், ஒரு தாய் பிள்ளை.
ரெண்டுமே கடா குட்டியா இருக்கு.
இல்லை, பையன் ஒன்று பிள்ளை ஒன்றுண்ணா.
பையன் ஒண்ணு புள்ள ஜோடி.
ஆமாம் ஆமாம், ஜோடி.
சரி, என்ன வேலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா 5.5 சொன்னேண்ணா.
எத்தனை மாசம் குட்டிங்க?
ஆனால் ஒரு மாதம் குட்டிண்ணா இது.
ஒரு மாசம் குட்டி. இன்னும் லைட்டா மேய்ச்சலுக்கு போயிருக்கு.
ஆமாம், மேய்ச்சல் கிடைக்கும்னா இருந்தாலும் பால் போடணும்.
இன்னும் எத்தனை நாளைக்கு பால் காட்டலாங்க?
ஒரு 20 நாள் காட்டணும்ண்ணா.
20 நாள் காட்டலாம். இப்ப நல்லா பால் குடிக்க மாட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. இந்த மாதிரி குட்டி அதிக அளவு வருமா?
ஆ வரும்ண்ணா.
Okay okay. இது என்ன வேலை சொல்றீங்க ஃபைனலா?
அண்ணா 5.5 சொன்னா 5 ரூபா கொடுத்துடலாம்ண்ணா. ஆமாம், ஜோடி.
ஜோடி 5 ரூபா ஃபைனலா பண்ணலாம்.
ஆமாம், அது கம்மியாகாதுண்ணா.
அது கம்மியா இருக்க வாய்ப்பு இல்லை. ஓகே ஓகே சரி சரி. அப்படியே வேற குட்டி அப்படியே காட்டுங்க.
நான் காட்டுறேண்ணா.
அப்படியே அடுத்து அந்த சட்டை குட்டி இருக்கு பாரு.
இந்த இருக்கு.
இங்க இங்க ஒரே ஒரு குட்டி மட்டும் சட்டையில சேர்றது. ஹெச்எப் மாடு மாதிரி கருப்பு சட்டை.
ஆமாம், கருப்பு சட்டை.
இது என்ன ரேட்டு வருது?
அண்ணா 3 ரூபா சொன்னா.
3000 ரூபா சொல்றீங்க.
ஆமாம் அண்ணா, 3 ரூபா சொல்லி ஃபுல்லாக தான்.
எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அது இது ஒன்றரை மாதம் குட்டிண்ணா.
1.5 மாசமான குட்டி.
ஆமாண்ணா.
இதே வந்து கடா குட்டி வாங்கினா 3500 வரும்.
3500 வரும்ண்ணா. ஆமாம்.
ஃபைனலாக இது என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
2700 பண்ணிக்கலாம்ண்ணா.
2700ன்னா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து
அப்படியே இங்க ரெண்டு செம்மறி இருக்கு பாருங்க, அதை எடுங்க.
மயிலம்பாடி குட்டி.
இந்த ஒரு நிமிஷம் வந்துருக்கு.
ரெண்டு ஜோடியா இருக்கா?
மயிலம்பாடி குட்டி என்ன ரேட்னா கேட்கலாம்.
ஒன்னும் பேச மாட்டேன்.
ரெண்டு மயிலம்பாடி குட்டி
இது கடை குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
ரெண்டும் பையன்.
ரெண்டுமே பையன். சரி சரி.
ஆமாம் ஆமாம், மயிலம்படி தான்.
மயிலம்பாடி குட்டி தானுங்க. எத்தனை நாள் குட்டிங்க அதெல்லாம்?
ஆனால் இது போட்டு 20 நாள்லேருந்து ஒரு மாதம் குட்டிண்ணா.
ஓ, 20 நாள்ல இருந்து ஒரு மாசத்துக்குள்ள இருக்கு அப்படிங்கிறீங்க.
ஆமாம், பால் காட்டணும்.
அப்பனா என்ன பால் காட்டும்? ஜோடியா வாங்குறவங்க இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே. இந்த வாரம் மயிலம்பாடி குட்டி எவ்வளவு கொண்டு வந்தீங்க?
ஆனால் ரெண்டு தானே கொண்டு வந்தேன்.
ரெண்டு தான் கொண்டு வந்தேன்.
ஆமாம், ரெண்டு 6500 சொன்னேண்ணா.
என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க? 6500 சொல்றீங்க. அதிகமா செம்புலி போறது இல்லை நம்மகிட்ட.
ஆமாண்ணா.
சரி, எப்போ சொல்றீங்க போகுது?
எப்பயாவது ஒரு டைம் வரும்ண்ணா நம்மள்ட்ட செம்பலி அதிகம்.
ஃபைனலா ஒரு 5 ரூபா கொடுக்கலாங்களா?
இல்லை, 5 ரூபாய்க்கு ஆகுண்ணா, 6 ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
6 ரூபா தான் ஃபைனல்.
6 ரூபா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா ஆமாண்ணா, ஆகாதுண்ணா.
6 ரூபா ஃபைனல், அது கம்மி ஆகாது. ஓகே ஓகே ஓகே. அப்படியே இன்னொரு ரெண்டு கண் கருப்பு அது போட்டோமா?
போட்டோம்ண்ணா.
சரி, அப்படியே சேலம் கருப்பு எடுங்க.
அப்படியே
இந்த கச்சை கட்டி ஒன்று இருக்குண்ணா.
கச்சை கட்டி எடுங்க பார்த்துடலாம்.
கச்சக்கட்டி.
ம்.
இது எந்த ஏரியா குட்டிமா?
அண்ணா மதுரை சைடு வச்சுட்டுண்ணா.
மதுரை. ஏன்னா கச்சக்கட்டினாவே வாடிப்பட்டி தான் ஃபேமஸ்.
வாடிப்பட்டி. ஆமாம், மதுரை சைடு வாடிப்பட்டிண்ணா.
இது வந்து என்ன ரேட்டு வருது?
இது பார்த்தீங்கன்னா 3 ரூபா சொன்னேண்ணா.
3 ரூபா. அதாவது பால் குட்டியே 3000 ரூபா சொல்றீங்க.
ஆமாண்ணா, 20 நாள் குட்டிண்ணா.
20 நாள் ஆன குட்டி.
ஆமாம், 2700 கொடுத்துடலாம்ண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 2700னா கொடுக்கலாம். இப்போ செம்பரியிலேயே பார்த்தீங்கன்னா கச்சக்கட்டி வந்து ரொம்ப ரேர் பிரீடு, First quality.
ஆமாண்ணா, ஃபர்ஸ்ட் ரகம், ஃபர்ஸ்ட் ரகம்ண்ணா. ஆமாம், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. முட்டுக்கடா இல்லை.
இதுலயே வந்து பிறவு குட்டி கிடைக்குமா?
ஆ கிடைக்கும்ண்ணா, கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி சண்டைக்கடா குட்டி வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணோம்னா வாங்கி தருவீங்க.
ஆ ஆ ஆ கனெக்ட் பண்ண வாங்கி தருவேண்ணா.
இந்த சண்டைக்கடாயிலேயே என்னென்ன ரேங்கல் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனால் சண்டை கடையில் பொட்டுக்குட்டி, கச்சக்கட்டி, எட்டயபுரம், கண்கருப்பு, அது மாதிரி நிறைய ரகம் இருக்குண்ணா.
நிறைய ரகங்கள் இருக்கு.
ஆமாம், கான்டாக்ட் பண்ணி சொல்லுவேன்.
எது வேணாலும் கான்டாக்ட் பண்ணி சொன்னோம்னா வாங்கி கொடுப்பீங்க.
ஆ வாங்கி கொடுப்பேண்ணா.
இதுல அதிகமா கிடைக்கிற ரகம் எது, கிடைக்காத ரகம் எது?
ஆனால் கச்சக்கட்டி மட்டும் ரேராக கிடைக்கும்ண்ணா. அப்புறம் பொட்டுக்குட்டி கூட எங்கே கிடைக்கும்ண்ணா.
குட்டி குட்டி கூட எப்ப வேணா வாங்கிக்கலாம்.
எப்போ வேணுமோ வாங்கிக்கலாம்ண்ணா.
சரி, ஓகே.
கண்கருப்பு கச்சக்கட்டி கொஞ்சம் ரேராக தானே கிடைக்கும்.
வேற தான் கிடைக்கும்.
ஆமாம்.
இது ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஆனால் 2700 ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்ண்ணா.
2500.
2700
2700. 2500 முடியாதா?
முடியாதுண்ணா.
ஏன்?
ஆனால் நான் தான் இவன் எதுக்கு நான் 300 ரூபா தள்ளி சொல்கிறேன் நான்? ஏன் 100 ரூபா தள்ளி சொல்லி நம்ம சொல்லக்கூடாதா?
சரி சரி சரி, ஓகேம்மா.
ஆ
அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
ம்.
அவங்ககிட்ட ஒரு 3 குட்டி இருக்கு பாருங்க.
ஆமாம்,
அவங்ககிட்ட சொல்லுங்க. அதுல மூலிகாது ஒன்று இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க.
மூணுமே பிறவை குட்டிங்களா கிடா குட்டிங்களா?
இல்லை, கிடா ஒன்று ரெண்டு பறவை.
மூலிக்காது இல்லாத ஊசிக்காது.
ஊசிக்காதா?
மூலிக்காது வேற, ஊசிக்காது வேற.
இது என்ன விலை சொல்லிருக்கீங்க?
5.5 சொன்னா 3.
5.5 சொல்லிட்டு இருக்கிறீங்க மூணுமே சேர்ந்து.
ஆமாம், ஆமாம், 3 சேர்ந்து.
சரி, ஃபைனலா என்ன ரேட்டுக்கு கொடுக்கலாம்?
ஆனால் 15 நாள் குட்டி தான்.
பூரா அதை சொல்லுங்க. 15 நாள் குட்டி, ஒரு கிடா குட்டி இருக்கு, 2 பிறவை குட்டி, அது ஊசிக்காத குட்டி ஒண்ணு.
15 நாள் குட்டி. ஆமாம், பால் போடுற குட்டி. ஆமாம் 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 ஆமாம், கிடைக்காதுடா.
ஓகே, அதிகமா இது கிடைக்காதாங்க. இது நல்லா பெருவித்தா வரும்லங்க, பெருவித்தா வர வாய்ப்பு இருக்கு.
ஆ பெருவிட்டா வரும் வரும்ண்ணா.
இதெல்லாமே நாட்டு வெள்ளாடு தான்.
நாட்டு விளையாடு தான்.
என்ன 5.5 சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆமாண்ணா.
15 நாள் குட்டி, அதை தெளிவா சொல்லிருங்க.
ஆமாம், பால் போடுற குட்டி தான்.
எல்லா பசங்களும்
பால் போடுற குட்டி தான்.
பால் போடுற குட்டி. இன்னொரு டைம் கேட்கிறேன், தெளிவா சொல்லிருங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா எல்லாருமே பெரிய
நானா முக்கியமாக சொல்லி டெலிவரி கிடையாது, நேரில் தான் வரணும்.
டெலிவரி கிடையாது, நேர்ல தான் வரும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே, சரி. ஒரு 5 ரூபா பண்ணலாமா?
வர்றேன் வர்றேன்.
ஆனால் 5.5 சொன்னா 5 200வான்னு பண்ணிக்கலாம்ண்ணா.
200 தானே டிஃபரெண்ட் பண்ணி.
ஆனால் எனக்கு 100, எனக்கு 100, அவருக்கு ஒரு 100 வேணும்ண்ணா.
சரி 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 சரி. இந்த மாதிரி குட்டிகள் அதிகமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
லைவ் போயிட்டு.
ஆ கிடைக்கும்ண்ணா, கிடைக்கும்.
ஒரு 50 குட்டி வரைக்கும் ரெடி பண்ணி தரலாம்.
ஆ கிடைக்கலாம்ண்ணா.
வாரம் ஒரு 50 குட்டி வேணாலும் உங்களுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றேன்.
வாரம் 50 ரெடி. ஆ ரெடி பண்ணிக்கலாம். ஆமாண்ணா.
ஓகே ஓகே, அப்படியே விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க.
சரி, ஓகே. இதுலயே வந்து மேய்ச்சல் தரத்துல குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க.
ஆ கொண்டு வந்துருக்குண்ணா.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுமா?
அண்ணா ஜோடி 12 ரூபா வருதுண்ணா.
ஜோடி 12 ரூபா.
ஆமாம்.
எல்லாமே மேய்ச்சல் தரம்.
ஆ மேய்ச்சல் குட்டிண்ணா. இது 4 மாதம் குட்டிண்ணா.
4 மாசமான குட்டி.
ம்.
ஒவ்வொன்றும் மொத்தமா 12 ரூபாயா
இல்லை இல்லை, ஜோடி.
ஜோடி? அதாவது ரெண்டு குட்டி, கிடாய் ஒன்று பிறவை ஒன்று வாங்கினா 12 ரூபா.
ஆமாம், 2 குட்டி. ஆமாம்
அது அங்க இருக்கிறது உங்க மம்மி வச்சிருக்கிறது அதெல்லாம் மேய்ச்சல் தரம் தானே?
ஆமாம், மேய்ச்சல் தானே. ஜோடி 9 ரூபாயிலேருந்து அது 14 ரூபா இருக்குண்ணா அதில்.
ஜோடி 9ல இருந்து 14 மட்டும் இருக்கு.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
அப்படியே கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர்?
90 92 110 728ண்ணா.
728.
ஆமாம்.
வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிருங்க.
இன்னும் ஆ அண்ணா திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி, புதன்கிழமை வீட்டில் தான் இருப்பேன், வியாழக்கிழமை ஒட்டாந்திரம்ண்ணா, வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்தீங்கன்னா கரூர் பக்கம் பாளையம், வெள்ளிக்கிழமை ஈவினிங்கு முத்தூர்ண்ணா, வெள்ளவேல் பக்கம் முத்தூர்ண்ணா.
அங்க வந்து தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிட்டு.
வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை காலையில் கரிக்கல்பட்டிண்ணா பழனி பக்கம். ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கிட்டீங்கன்னா பரமத்தி வேலூர்ண்ணா. ஆமாம், திங்கக்கிழமை ஆட்டோமேட்டிக் வந்துடும்ண்ணா.
இப்போ நம்ம சேனல் பாட்டு வரவங்களுக்கு கொஞ்சம் பெஸ்ட் ரேட்டா பண்ணி கொடுங்க.
நான் பண்ணிட்டு தானே இருக்கேன்.
சரி, நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்களா?
நான் வந்துட்டு இருக்காங்கண்ணா.
என்ன ரேட்ல எந்த அளவுக்குலாம் கம்மி பண்ணி கொடுக்குறீங்க ஒரு குட்டிக்கு?
ஆண்ணா, ஜோடிக்கு 500 கம்மி பண்ணி கொடுத்துட்டுண்ணா.
ஜோடிக்கு 500 ரூபா.
ஆமாம்.
ஒரு குட்டிக்கு 250 ரூபா வரைக்கும் கம்மி பண்ணி தர்றீங்க.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே. விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு?
ஆ, பரவாயில்லண்ணா.
ஓகே, நம்ம சேனல் போட்டதுக்கு அப்புறம் விற்பனை பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல. ஆ பரவாயில்லண்ணா.
ஓகே ஓகே. போன் வருது, அப்படியே பாருங்க.
ஆ சரி.
சரி.
சரி, ஓகே, ரொம்ப நன்றிம்மா. அப்படியே பதிவுகள் பார்த்துட்டு வர்ற நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து தரமான குட்டிகளை கொடுங்க.
ஆ சரி. ஆ சரி.
ரொம்ப நன்றி.
ஆ சரி.